ஜனநாயக போராளிகளாக முன்னாள் விடுதலை புலிகள் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இந்த தேர்தலிலே யாழ் மாவட்டத்திலே சுயேட்சையாக சிலந்தி சின்னத்திலே களமிறங்கியிருக்கிறோம். விடுதலை புலிகளை பொறுத்தவரை அந்த இயக்கத்தினுடைய தலைவர் வே. பிரபாகரன் அவர்கள் சரியாக 28 ஆண்டுகளுக்கு முன்னர் 1987 ஆகஸ்ட் 4ஆம் தேதிதான் சுதுமலை அம்மன் கோயிலிலே ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் பிரகடன உரையை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னிலையில் பல நூற்றுக்கணக்கான தென்னிலங்கை மற்றும் சர்வதேச குடாநாட்டு ஊடகவியலாளர் மத்தியிலே மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியிலே ஆற்றியிருந்தார். அதே போன்ற ஒரு கட்டத்திலே நாங்கள் இருக்கிறோம். விடுதலை புலிகளுடைய முன்னாள் போராளிகளை ஒன்றிணைத்து ஜனநாயக போராளிகள் கட்சியை உருவாக்கியுள்ள நாங்கள் ஒரு முக்கியமான எங்களுடைய கொள்கை பிரகடனத்தை ஓரளவு வெளிப்படுத்துகின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் பெரிய அளவிலே ஒரு நிகழ்ச்சியை நடத்தி ஒரு கூட்டத்தை நடத்தி வெளியிடுவதாக இருந்தோம். அதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். ஆனால் ஆலய சுற்றாடலிலே தேர்தல் நடவடிக்கைகளுக்கு அல்லது பிரச்சார நடவடிக்கைகளுக்கு விஞ்ஞாபனம் வெளியிடுகிற நடவடிக்கைகளுக்கு அனுமதி தர முடியாது என்று அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான மானிப்பாய் போலீசார் அறிவித்ததன் காரணமாக எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த முடியவில்லை. ஆனாலும் சுதுமலை அம்மன் கோயிலிலே வழிபாடுகளை முடித்துக்கொண்டு தலைவர் பிரபாகரன் அதற்கு பக்கத்தில் எந்த இடத்திலிருந்து மேடை அமைத்து அந்த மேடையின் மேலிருந்து உரையாற்றினாரோ அந்த இடத்தில் வைத்து நாங்கள் போராளிகள், மாவீரருடைய பெற்றோர் ஓரிருவர், எங்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு சொற்ப எண்ணிக்கையிலே கூடி அந்த இடத்திலிருந்து அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை சம்பிரதாயபூர்வமாக அல்லது வைபவ ரீதியாக வெளியிட்டு வைத்தோம். தமிழர்களுடைய இனப்பிரச்சனைக்கு எவ்வாறு நாங்கள் தீர்வு காணப்போகின்றோம் என்பது பற்றி எங்களுடைய பிரேரணை கொள்கை பிரகடனத்திலே இருக்கின்றது. ஈழத்தமிழருடைய போராட்டத்தினுடைய உரிமைக்கான போராட்டத்தின் விளைவாக இலங்கை அரசாங்கம் சர்வதேச மட்டத்திலே இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. இரண்டு முக்கியமான இணக்கப்பாடு. ஒன்று இந்தியாவினால் உறுதிப்படுத்தப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம், மற்றது சர்வதேச சமூகத்தின் சார்பிலே நோர்வேயினால் ஒஸ்லோவில் இலங்கை அரசாங்கத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் உடன்பாடு காணப்பட்ட ஒஸ்லோ அறிக்கை, ஒஸ்லோ கம்யூனிகே. இந்த இரண்டிலும் இருக்கின்ற முக்கியமான அடிப்படை அம்சங்களை ஏற்று இவை இலங்கை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை. கொள்கை ரீதியாக சர்வதேச சம்மதத்துடன் அல்லது சர்வதேசம் அதற்கு பொறுப்பு கூறுகின்ற வகையிலே ஒப்பந்தம் செய்யப்பட்டதன் மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்கள்.
அவற்றின் அடிப்படையிலே தீர்வு காணப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம்.
எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி 2001ஆம் ஆண்டிலிருந்து 2004ஆம் ஆண்டு கால பகுதிகளில் எங்களுடைய வடமாகாணத்திலே கிழக்கு மாகாணத்திலும் தமிழ் மக்களுக்கான சேவையை சரிவர ஆற்றி வந்திருக்கின்றது. அந்த காலங்களில் தான் எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி ஊடாக எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் எங்களுடைய பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்கள். நோர்வே நாட்டிலே எங்களுடைய பேச்சுவார்த்தை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதற்கு முதல் காலங்களிலும் அதற்கு பிறகு ஆண்ட ஜனாதிபதி இருந்த காலங்களிலும் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தியோ பேச்சுவார்த்தை சம்பந்தமாக எதுவும் எடுத்துக் கூறப்படவில்லை. ஆனால் இன்று ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் ஆட்சியை அமைத்திருக்கின்றது. இனி வரும் பாராளுமன்ற தேர்தலின் பின்னரும் எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் கௌரவ பிரதமருமாகிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராக தனது பதவியை ஏற்று மீண்டும் ஆட்சியை அமைப்பார். அந்த ஆட்சியை அமைத்ததன் பின்னர் எங்களுடைய அபிவிருத்தி சம்பந்தமாகவும் அதேபோல் எங்களுடைய வடமாகாண சபையை, அதாவது எங்களுடைய வடமாகாணத்துக்கான சபையின் முழு அதிகாரமும் அதேபோல் அதற்கான நிதியும் வழங்கப்பட்டு எங்களுடைய அபிவிருத்தி செய்யப்படும். அதேபோல் எங்களுடைய பலாலி விமானப்படைத்தளம் மீண்டும் விஸ்தரிக்கப்படும். கடலுக்குள்ளே பலாலி விமானப்படைத்தளம் மீண்டும் விஸ்தரிக்கப்பட்டு எங்களுடைய காணிகள், தமிழ் மக்களின் காணிகளை நாங்கள் சொந்த இடங்களுக்கு மீண்டும் குடியேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதற்கு பிறகு இராணுவம் தானாக வெளியேறும். இராணுவத்துக்கு எந்த விதமான அர்க்கதையும் இல்லை. எங்களுடைய பூர்வீக சொத்து, அந்த தமிழ் மக்களின் சொத்து, பூர்வீக சொத்து, அந்த தமிழ் மக்களுடைய சொந்த நிலமான அந்த நிலப்பரப்பிலே நாங்கள் தான் மீண்டும் குடியேற வேண்டும். இது எங்களுடைய இராணுவம் அந்த நிலத்தை பிடித்து வைத்திருப்பதனால் நாங்கள் விமானப்படை தளத்தை விஸ்தரித்து அதன் மூலம் எங்களுடைய சொந்த நிலங்களான வலிகாமம் வடக்கு பிரதேசத்தை கைப்பற்ற முடியும். அதேபோல் அந்த வலிகாமம் வடக்கு பிரதேசங்களில் உள்ள ஆலயங்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள், அதேபோல் எங்களுடைய பாடசாலைகள் அங்கிருக்கின்றது பலாலி ஆசிரியர் கலாசாலை மீண்டும் அது ஆரம்பித்து வைக்கப்படும். அது அந்த கட்டிடங்கள் இல்லாத கட்டிடங்கள் மீண்டும் புனருத்தாரணம் செய்து கட்டிடத்தை கட்டியமைத்து எங்களுடைய மக்களின் பாவனைக்காக அதை விடப்படும் என்றும் கூறுவோம்.
எங்களுடைய விடுதலை போராட்ட காலத்தில் இந்திய அமைதி காக்கும் படை இங்கே வந்த பொழுது, அந்த இந்திய அமைதி காக்கும் படையினால் எங்களுடைய போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது, அதுவரை பிரபாகரன் அவர்கள் யாருடன் போரிட்டாரோ அந்த பிரேமதாசாவுடன் கைகுலுக்கி இங்கிருந்து இந்திய அமைதி காக்கும் படையை திரும்ப இந்தியாவுக்கு அனுப்பினார். அதன் பிறகு எங்களுடைய விடுதலை போராட்டம் வேறு கொண்டெழுந்தது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். இதை நாங்கள் ராஜதந்திரம் என்கின்றோம். இதே போலத்தான் தமிழர்கள் எங்கள் வாழ்வை கெடுத்துக் கொண்டிருந்தவர்களை, அடக்கிக் கொண்டிருந்தவர்களை, எங்கள் மண்ணை அபகரித்துக் கொண்டிருந்தவர்களை, எங்கள் வாழ்விடங்களில் ராணுவ முகாம்களை நிறுவிக் கொண்டிருந்தவர்களை, எங்கள் நிலங்களில் புத்த கோயில்களை நிறுவிக் கொண்டிருந்தவர்களை நாங்கள் அகற்றுவதற்காக மைத்திரிக்கு வாக்களித்தோம். மைத்திரி மேற்கொண்ட காதல் அல்ல. அவர் எங்களுக்கு எதுவும் தருவார் என்று நாங்கள் நினைத்தது அல்ல. ஆனால் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கு அதற்கு ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொண்டோம். அது மாதிரியான ஒரு தேர்தல் தான் இதுவும்.